الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله، صلى الله على سيدنا محمد وآله وصحبه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. وقال أيضا: وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين حنفاء ويقيموا الصلاة ويؤتوا الزكاة وذلك دين القيمة. صدق الله مولانا العليم. قال نبينا صلى الله عليه وسلم: التائب من الذنب كمن لا ذنب له. وقال أيضا: طوبى للمخلصين أولئك مصابيح الدجى تتجلى عنهم كل فتنة ظلماء. وقال أيضا: طوبى لمن وجد في صحيفته استغفارا كثيرا، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்துக்குரிய அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியார்களே, சகோதரர்களே, ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு ஒரு புனிதமான மகத்தான பரக்கத்துகள் நிறைந்த ஒரு மாதத்தை தந்திருக்கிறான். அதை எட்டிக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்கிறான். கண்ணியத்துக்குரிய அன்பார்ந்த தாய்மார்கள், பெரியார்களே, சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் இந்த பாக்கியத்தை எங்களுக்கு தந்ததுக்காக வேண்டி நாங்கள் சந்தோஷத்துடனும் ஆனந்தத்துடனும் இன்பத்துடனும் இதை நாங்கள் வரவேற்க கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம்.
இதை நாங்கள் எடுத்து இந்த மாதம் எங்களிடத்தில் வந்திருப்பது எங்களுக்கு கஷ்டம் தருவதற்காக வேண்டி அல்ல, எங்களை சிரமத்துக்குள்ளாக்குவதற்காக வேண்டி அல்ல, எங்களை ஒரு அழிவில் ஆக்கிவிடுவதற்காக வேண்டி அல்ல, எங்களை தூய்மைப்படுத்தி, எங்களை பரிசுத்தப்படுத்தி, எங்களுடைய கண்ணியத்தை உயர வைத்து, எங்களை பற்றி அடுத்த மக்களிடத்தில் பெருமை பாராட்டி பேசுவதற்காக வேண்டி அல்லாஹ் இந்த மாதத்தை எங்களுக்கு தந்திருக்கிறான், எத்திக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்கிறான். கண்ணியத்துக்குரிய அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா மனித வர்க்கத்தை படைக்கும் பொழுது மலக்குமார்களிடத்தில் ஆலோசனை செய்தான். நான் இந்த மனித வர்க்கத்தை படைக்கப் போகிறேன், உங்களுடைய ஆலோசனை என்ன? மலக்குமார்கள் ஏகோபித்த கருத்தும்படி இருந்தார்கள், ஒரே கருத்து இருந்தார்கள். பூமியில் இரத்தத்தை ஓட்டக்கூடிய, பூமியில் குழப்பங்களை ஃபசாதுகளை உண்டாக்கக்கூடிய, பூமியில் பிரச்சனைகளை முசீபத்துகளை உண்டாக்கக்கூடியவர்களையா படைக்கப் போகிறாய் என்று மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்தில் சொன்னார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த மனிதன் அல்லாஹ் தன்னிடத்தில் வைத்துக் கொண்டான், இவர்களுக்கு என்னுடைய படைப்பை எப்படி என்று காட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி. மனிதனை படைத்ததன் பின்னால் மனிதன் பாவங்களுக்கும் மறதிக்கும் மத்தியில் படைக்கப்பட்டான். மனிதன் பாவத்துக்கும் மறதிக்கும் மத்தியில் படைக்கப்பட்டான். ஆனால் இந்த அடியான் சுஜூதில் இருந்து சுஜூது செய்யும் பொழுதோ அல்லாஹ் மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைந்து மலக்குமார்களை அழைத்து செல்கிறான். என்னுடைய அடியான் எனக்கு சுஜூது செய்கிறான், என்னுடைய அடியான் எனக்காக வேண்டி தன்னுடைய காரியங்களை ஒதுக்கிவிட்டு எனக்காக வேண்டி அவன் முன்வந்து என்னுடன் நெருங்குவதற்காக வேண்டி முன் வந்திருக்கிறான், பாருங்கள் என்று அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா மலக்குமார்களிடத்தில் பெருமை பாராட்டி பேசிக் கொண்டிருக்கிறான். மனிதனுடைய சிறிய சிறிய அமலாக இருந்தாலும் அதற்கு அல்லாஹ் பல மடங்கு சிறந்த கூலிகளை கொடுத்து கொண்டிருக்கிறான். ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நபி அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் அமல்கள், ஒரு மனிதனுடைய செயற்பாடுகள் சபஉன் 6-7 வகைகளாக இருக்கின்றது. ஒரு மனிதனுடைய செயற்பாடுகளுக்கு கூலி கொடுக்கப்படுவது அது 7 வகைகளாக இருந்து கொண்டிருக்கின்றது. இஸ்னானி மூஜிபான், 2 அமல்கள் இருக்கின்றன. அந்த 2 அமல்கள் அவசியமாக அவனுக்கு அது கொடுத்து அவசியமாக கட்டாயமாக வலுப்படுத்தி கொடுக்கப்பட்டே தீரும்.
இன்னும் ஒரு அமல் இருக்கின்றன, அது ஒரு அமலுக்கு ஒரு நன்மை கிடைக்கும். இன்னும் ஒரு அமல் இருக்கின்றன, அது ஒரு அமல் இருக்கின்றன, அந்த ரெண்டு அமல்கள் இருக்கின்றன, அந்த ரெண்டு அமல்களுக்கும் ஒரு நன்மை தான் கொடுக்கப்படும். மூன்றாவதாக இன்னும் ஒரு அமல் இருக்கின்றன, அந்த ஒரு அமலுக்கு அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா 10 மடங்கு நன்மைகளை கொடுக்கிறான். இன்னும் ஒரு அமல் இருக்கின்றன, அந்த ஒரு அமலுக்கு அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா 700 மடங்கு நன்மைகளை கொடுக்குகிறான். இன்னும் ஒரு அமல் இருக்கின்றன, அந்த அமலுக்கு எந்த ஒரு கூலியும் கிடையாது. எந்த ஒரு அந்த அமலை செய்யக்கூடியவர்களுக்கு என்ன கூலி கிடைக்கும் என்பதே தெரியாது. ஆனால் அந்த அமலுக்குரிய கூலி அல்லாஹ் நான் தான் என்று சொல்கிறான். நான் தான் அதற்கு கூலி கொடுப்பேன் என்பதாக சொல்கிறான். அந்த அமல் தான் இந்த ரமலானுடைய நோன்பாக இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த ஒரு அமலை ஒரு நன்மையை பெற்றுக்கொள்ளக்கூடிய அமல், இரண்டு நன்மைகளை வாஜிபாக்கி வைக்கக்கூடிய அமல், அது என்னவென்றால், ஒரு மனிதன் அல்லாஹ்வுக்கு இணை வைக்காத நிலைமையில், தானே அல்லாஹ்வுக்கு இணை வைக்காத நிலைமையில் இஹ்லாசுடன் மன தூய்மையுடன் வணங்கி வந்து அவன் அல்லாஹ்வை சந்திப்பானேயானால் அவனை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தில் நுழைவிப்பது அவன் மீது கடமையாக்கப்பட்டு விடுகின்றது. இதே போன்றுதான் அல்லாஹ்வை யார் இணை வைத்தவனாக வணங்குகின்றானோ அவனை நரகத்தில் நுழைவிப்பது அல்லாஹ்வுக்கு கடமையாக ஆகின்றது. இந்த ரெண்டு அமல்களும் அல்லாஹ்வுக்கு கடமையான அமல்களாக இருக்கின்றன. இன்னும் ஒரு அமல் இருக்கின்றது, இன்னும் ரெண்டு அமல்கள் இருக்கின்றன, அதுக்கு ஒரு கூலியை அல்லாஹ் கொடுக்குகிறான். ஒரு மனிதன் பாவம் செய்ய வருகிறான், ஆனால் பாவம் செய்யவில்லை, அதற்கு அல்லாஹ் ஒரு நன்மையை கொடுக்குகிறான். பாவம் செய்யவில்லை, பாவம் செய்ய வேண்டிய எண்ணத்துடன் வருகிறான், ஆனால் பாவம் செய்யவில்லை, அதுக்கு அல்லாஹ் ஒரு நன்மையை கொடுத்து விடுகிறான். இன்னொரு அமல் இருக்கின்றன, ஒரு மனிதன் ஒரு அமலை ஒரு மனிதன் அமல் செய்ய நினைக்கிறான், ஆனால் அவனுக்கு அந்த அமலை செய்ய சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை, அதற்கும் அல்லாஹ் ஒரு நன்மையை கொடுத்து விடுகிறான். இன்னும் ஒரு அமல் இருக்கின்றன, அந்த அமலுக்கு அல்லாஹ் 10 மடங்கு நன்மையை கொடுத்து விடுகிறான். அது என்ன? ஒரு மனிதன் ஒரு நன்மையான காரியத்தை செய்தால் அதற்கு அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா 10 மடங்கு நன்மையை அல்லாஹ் கொடுத்து விடுகிறான். இன்னும் ஒரு அமல், அது 700 மடங்கு கொடுக்கப்படக்கூடிய அமல், 700 மடங்கு நன்மையை கொடுக்கக்கூடிய அமல். அது என்ன? அல்லாஹ்வுடைய பாதையில் தன்னுடைய பொருளை தன்னுடைய உயிரை தியாகம் செய்தவருக்கு அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா 700 மடங்கு நன்மையை கொடுக்கிறான்.
700 மடங்கு எங்கும் போது 7 7 42 49, அதை பிரித்து பார்க்கும்போது 49 கோடி நன்மைகளை அல்லாஹ் கொடுத்து விடுகிறான். கண்ணியத்துக்குரியவர்களே, இதைவிடவும் பெரிய ஒரு அமல் இருக்குமாக இருந்தால் அந்த அமல் செய்யக்கூடியவருக்கு கூட தெரியாது அது என்ன, எவ்வளவு கூலி என்று. அது என்னவென்றால் அதுதான் நோன்பாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதற்குரிய கூலியை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது இது சபருடைய மாதம், அந்த மாதம் சபருடைய மாதமாக இருக்கின்றது. சபர் பொறுமை பொருந்தியதாகவும் இருக்கின்றது. அதுதான் நோன்புடைய மாதமாக இருக்கின்றது, நோன்பாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதுக்கு அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவனே கூலியாக மாறி அவனே அதற்கு கூலி கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான். கண்ணியத்துக்குரியவர்களே, 49 கோடி மடங்கு கோடி நன்மை கிடைக்கும் என்பது எங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமாக இருக்கின்றது. அதைவிட அல்லாஹ் அதைவிடவும் சிறந்த கூலியாக தானே அதுக்கு கூலியாக மாறிவிடுகிறான் என்றால் அது எவ்வளவு பெரிய கூலியாக இருக்கும் என்பதை நாங்கள் கொஞ்சம் சற்று சிந்திச்சு பார்க்க கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த ரமலானுடைய மாதம் மூன்று பகுதிகளாக இருக்கின்றன. அவ்வளவு ரஹ்மா, அதனுடைய ஆரம்பம் ரஹ்மத் நிறைந்ததாக, ஆரம்பம் அருள் நிறைந்ததாக, ஆரம்பம் பாக்கியங்கள் நிறைந்ததாக இருக்கக்கூடியதாக இருக்கும். அவ்வளவு அவுசத்துகு மக்ஃபிரா, அதனுடைய நடுப்பகுதி மக்ஃபிரத் நிறைந்ததாக இருக்கின்றது, பாவ மன்னிப்பு நிறைந்ததாக இருக்கின்றது. கண்ணியத்துக்குரியவர்களே, பாவ மன்னிப்பு எடுத்து பார்க்கும் பொழுதோ பாவங்கள் ரெண்டு வகையாக இருக்கின்றது. ஒன்று அல் கபாயிர், இன்னொன்று அல் சகாயிர். பெரும் பாவங்கள் என்று சொல்லக்கூடிய பாவங்களும் இருக்கின்றது, சிறிய பாவங்கள் என்று சொல்லக்கூடிய பாவங்களும் இருக்கின்றது. பாவம் என்றால் என்ன? பாவம் என்றால் அல்லாஹ் எதை ஏவிருக்கின்றானோ, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை ஏவிருக்கின்றார்களோ அதனை விட்டு விடுவது, அல்லாஹ்வும் ரசூலும் எதை தவிர்த்து நடக்கும்படி சொல்லியிருக்கின்றார்களோ அதை செய்வது. இதுதான். அது சொல்லாலும் சரி அல்லது செயல் ரீதியாக வெளிப்பாடான செயல் அல்லது அந்தரங்கமான செயல் ரீதியாக செய்வதாக இருந்தாலும் சரி, இதுதான் பாவமாக இருந்து கொண்டிருக்கின்றது. கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த நோன்பு அந்த பாவத்தை தடுக்கக்கூடிய ஒரு ரகசியமான அல்லாஹ்வுடைய அமானத்தை எட்டி வைப்பதில், அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடிய அமானத் பாதுகாப்பை அச்சம் தீர்ந்ததை எட்டி வைக்கக்கூடிய மிகவும் தேர்ச்சி நிறைந்த ஒரு அமலாக இருந்து கொண்டிருக்கின்றது, ஒரு ரகசியமான ஒரு அமலாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த அடியான் இந்த நோன்பை நோக்கும் பொழுது அல்லாஹ்வுக்கும் அவனுக்கும் மத்தியில் ஒரு இரகசியமான அமானத்தை அவன் செய்து கொண்டிருக்கிறான். அவன் பாவத்தை விடும் பொழுதோ, ஹராமை செய்யாமல் இருக்கும் பொழுதோ அவன் அல்லாஹ்வுடைய ரகசியத்தை பேணிக் கொண்டிருக்கிறான். ஆம் கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த பாவம் இதுக்கு மாற்றமாக அந்த மனிதன் பாவத்தில் ஈடுபடும் பொழுதோ பலவிதமான பிரச்சனைகளுக்கும் முசீபத்துகளுக்கும் அதை தான் சம்பந்தப்பட்ட பாவமாக இருந்தாலும் சரி, அல்லது சமுதாயத்தில் ஏற்படக்கூடிய அது பாவத்துடைய விளைவாக இருந்தாலும் சரி, அது மிகப்பெரிய விளைச்சலை மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை சமுதாயத்தில் உண்டாக்கி விடுகின்றது. இந்த பாவங்கள் ஏற்படக்கூடிய காரணங்கள் ஒன்றுதான் ضعஃபுல் ஈமான், ஈமானுடைய பலகீனமான தன்மை, ஈமானுடைய பலகீன தன்மை. இந்த ஈமானுடைய பலகீன தன்மையின் காரணமாக அவன் பலவீனமான பாவங்களுக்கு முன் வருகின்றான். நபி அவர்கள் கூறினார்கள், ஃபைன்லம் தஸ்தஹி ஃபஸ்னா மா ஷிஅத, உனக்கு வெட்கம் என்பது ஏற்படவில்லையானால் நீ வேண்டியதை செய்து கொள்ளலாம் என்பதாக சொல்லியிருக்கின்றார்கள். ஆக கண்ணியத்துக்குரிய அன்பார்ந்த பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆக ஈமானுடைய பலகீனத்தினால் பாவங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அடுத்தது ஒன்றுதான் சந்தேகத்தின் மூலமாகவும் பாவங்கள் நிகழக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. அடுத்தது ஷஹவாத், மனோ இச்சைகளை பின்பற்றுவது மூலமாகவும் பாவங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கின்றது. மனோ இச்சைகளை பின்பற்றுவது இன்ன நப்சல் அம்மாரத்தம் பிசூ, கெட்ட விடயங்கள் ஏவக்கூடிய அந்த ஆத்மா, இதுதான் அந்த பாவங்களை உண்டு பண்ணக்கூடிய வைக்கக்கூடிய அந்த ஆத்மாவாக நப்சாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏன் நாங்கள் பெரியார்கள் சொல்வதை கேள்விப்பட்டிருக்கிறோம், யார் நப்சில் ஒரு காலை வைக்கிறாரோ அடுத்த கால் அவருடைய கால் இருக்கும் இடம் சொர்க்கமாக இருக்கும் என்று. ஆக அந்த சொர்க்கத்தை கூட அந்த சொர்க்கத்துக்கு ஒரு தள்ளி வைக்க, சொர்க்கத்தை விட்டும் தூரமாக்கக்கூடிய ஒன்று அது நப்சில் நாங்கள் எங்களை அந்த அழிவில் போட்டுக் கொள்வது சொர்க்கத்தை விட்டும் தூரமாக்கி வைக்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நப்சுக்கு நாங்கள் அடி அடிக்கும் பொழுதோ, அதற்கு நாங்கள் அந்த நப்சுக்கு மாற்றம் செய்யும் பொழுதோ சொர்க்கம் எங்களுடைய காலடியில் கிடைக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. கண்ணியத்துக்குரியவர்களே, அதே போன்றுதான் அடுத்தது ஷைத்தானுடைய தன்மை, ஷைத்தானியத். இந்த ஷைத்தானியத் பாவங்கள் மிகப்பெரிய பாவங்கள் என்று உள்ளதாக இருக்கின்றது. குர்ஆன் சொல்லும் பொழுது ஃபத்தகின்ன ஷைத்தான அதுவன் லக்கும், நிச்சயமாக ஷைத்தான் உங்களுக்கு மிகப்பெரிய விரோதியாக இருக்கிறான். ஃபத்தகிதுஹு அதுவா, அவனை நீங்கள் விரோதியாகவே எடுத்துக் கொள்ளுங்கள், அவனை நீங்கள் சற்றும் நீங்கள் நண்பனாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்பதாக குர்ஆன் எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றது. ஆனால் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மனிதன் பாவம் செய்துவிட்டால் அவனின் தனி மனிதனில் ஏற்படக்கூடிய விளைவுகளை பற்றி குர்ஆனும் ஹதீஸும் எங்களுக்கு தெளிவுபடுத்தும் பொழுது ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஈமானை அதை பலகீனப்படுத்தி விடுகின்றது, அவனுக்கு சந்தேகத்தை உள்ளாக்கி விடுகின்றது. அல்லாஹ்வை அவன் மறக்கக்கூடியவனாக மாறிவிடுகின்றான். அல்லாஹ்வும் அவனை மறப்பதற்கு காரணமாகி விடுகின்றது. கண்ணியத்துக்குரியவர்களே, அப்படி என்றால் என்ன?
ஏன் ஒரு ஹதீஸில் குதிசியில் வருகின்றது, இப்னு ஆதம் என் தகர்த்தனி தகர்த்துக வ இன் நசைத்தனி தகர்த்துக. ஆதமுடைய மகனே, நீ என்னை ஞாபகம் செய்தால் நானும் உன்னை ஞாபகம் செய்கிறேன், நீ என்னை மறந்திருந்தால் நான் உன்னை ஞாபகம் செய்து கொண்டே இருப்பேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹதீஸே குதிசியில் கூறியிருக்கிறான். கண்ணியத்துக்குரியவர்களே, எப்படி இருக்கும் பொழுதோ எப்படி அல்லாஹ் இந்த அடியானை மறப்பது? கண்ணியத்துக்குரியவர்களே, அதுதான் கியாமத்துடைய நாளில் அல்லாஹ் சொல்லுவான், உன்னிடத்தில் என்னுடைய அத்தாட்சிகள் வந்தது, நீ அதனை பொய்ப்பித்தாய், மறந்து வாழ்ந்தாய். அதே போன்று கியாமத்துடைய நாளாகிய இன்று நீ மறக்கடிக்கப்பட்டு விடுவாய் என்பதான் குர்ஆன் இன்று மறக்கடிக்கப்படுகிறாய் என்று குர்ஆன் எங்களுக்கு கூறுகின்றது. கண்ணியத்துக்குரியவர்களே, அது மாத்திரமல்ல, எங்களை ரிஸ்கை விட்டும், எங்களுடைய ரிஸ்கை எங்களை விட்டு மஹ்ரூமாக்கக்கூடியதாக இந்த பாவம் இருந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு மனிதனுடைய ரிஸ்கும் அவன் படைக்கப்படுவதற்கு முன்னால் எழுதப்பட்டு விட்டது. ஆனால் பாவம் செய்வதன் மூலமாக அந்த ரிஸ்க் அவனை விட்டும் தூரமாகி விடுகின்றது. அவன் அந்த ரிஸ்கை விட்டும் மஹ்ரூமாக்கப்பட்டு விடுகிறான் பாவத்தின் காரணமாக. அல்லாஹ்வுடைய நியமத்துக்களை நீக்கி விடுகின்றது. அல்லாஹ்வுடைய சோதனைகளை இழுத்து கொண்டு வருகின்றது இந்த பாவத்துடைய செயல். கண்ணியத்துக்குரிய, அது மாத்திரமல்ல, அல்லாஹ்வுடைய பரக்கத்துக்களை அழித்து விடுகின்றது. அது அறிவு சம்பந்தப்பட்ட பரக்கத்தாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு மனிதனுடைய வயது ஆயுள் காலமாக இருந்தாலும், அல்லது அந்த மனிதனுடைய நல்ல அமல்கள், அல்லாஹ்வுக்கு வழிபட்டு நடக்கக்கூடிய அமல்கள், தீன் துன்யா சம்பந்தப்பட்ட தீன் துன்யா சம்பந்தப்பட்ட சகலவிதமான பரக்கத்துக்களையும் அது தூரமாக்கி விடுகின்றது. கண்ணியத்துக்குரியவர்களே, அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியார்களே, அது மாத்திரமல்ல, மஈஷத்தன் லங்கா, அல்லாஹ்வுடைய நெருக்கடியான வாழ்க்கை, அல்லாஹ் நெருக்கடியான வாழ்க்கையை கொடுப்பதும் உலகத்திலே இந்த பாவத்தை செய்வதன் காரணமாக. ஆக எங்களுடைய பாவத்தை நாங்கள் குறைப்பதன் மூலமாக இந்த மஈஷத்தன் லங்கா நெருக்கடியான வாழ்க்கையை விட்டும் நாங்கள் தூரமாக்கப்படுகிறோம். கண்ணியத்துக்குரியவர்களே, அது மாத்திரமல்ல, பாவங்கள் எப்படி நெருப்பு விறகை சாப்பிடுமோ அதே போன்று பாவங்கள் நாங்கள் செய்து வைக்கக்கூடிய சிறிய சிறிய நல்ல அமல்களை அது அழித்து விடுகின்றது என்பதாக குர்ஆனும் ஹதீஸும் எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றது. கண்ணியத்துக்குரியவர்களே, சாஹிபுல் மஆசி, பாவம் செய்யக்கூடியவர் கியாமத்துடைய நாளில் முஃப்லிஸாக வருவார், ஒரு கஞ்சனாக வருவார் என்பதாக ஹதீஸ் சொல்லி காட்டப்படுகின்றது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு மனிதன் உலகத்துடைய வாழக்கூடிய சந்தர்ப்பத்தில் அதிகம் அதிகமான நன்மைகளை செஞ்சு திஹாமா என்று சொல்லக்கூடிய அந்த வெளிநாட்டு சவுதியில் இருக்கக்கூடிய திஹாமா என்று செல்லக்கூடிய மலையை போன்று அவர் நன்மைகளை செய்து கொண்டு வருவார். அவர் இன்னொருத்தருக்கு அநியாயம் செய்திருப்பதன் காரணமாக, அவர் இன்னொருத்தருக்கு மோசடி செய்திருப்பதன் காரணமாக, அவர் இன்னொருத்தருக்கு சாபமிட்டிருப்பதன் காரணமாக, வேதனை துன்பங்கள் செய்திருப்பதன் காரணமாக இந்த அடியான் இந்த அடியானுடைய அனைத்து நன்மைகளும் அந்த அடியானுக்கு மாற்றி கொடுக்கப்பட்டு அவருடைய பாவங்களும் இவருக்கு கொடுக்கப்பட்டு இவர் நஷ்டவாளியாக அந்த இடத்தில் இருப்பார் என்பதை இந்த குர்ஆனும் ஹதீஸும் எங்களுக்கு சொல்லி காட்டிக் கொண்டிருக்கின்றது. கண்ணியத்துக்குரியவர்களே, இது ஒரு தனி நபருடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய முசீபத்துக்களாக இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, இது ஒரு சமுதாயத்திலும் பாவமான காரியம் என்பது ஒரு சமுதாயத்திலும் மிகப்பெரிய ஒரு பிரதிபலிப்பை, ஒரு சோதனையை உண்டாக்கி கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதில் ஒன்றுதான் அல்லாஹ் அழித்து விடக்கூடிய வேதனைகளை அதை எடுத்து அவசியமாக்கி வைக்கின்றது. அதே மாதிரி சமுதாயத்தை அழித்து விடுகின்றது. அதே போன்று ஒற்றுமையாக இருக்கக்கூடிய சமுதாயத்தை அதை நீக்கி செய்து அது பல பிரிவுகளும் பிளவுகளையும் உண்டாக்கி வைக்கக்கூடியதாக இருக்கின்றது. மனிதனுடைய அறிவு சார்ந்த அனைத்து விடயங்களையும் தூரமாக்கி வைக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே போன்று இந்த விடயத்தை பற்றி இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய உஸ்தாத் வகீ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இடத்தில் போய் கூறுகிறார், அவர்களை சந்திக்கிறார்கள். அந்த சந்திக்கும் பொழுது வகீ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், யா புனைய, என் அருமை மகனே, உங்களிடத்தில் இல்முடைய பிரகாசம் தருகின்றது. நீங்க இந்த இல்மை பாவம் செய்வதன் மூலமாக அழிக்க வேண்டாம். ஃபைனல் இல்ம நூரபின் இலாஹி, நிச்சயமாக இல்முங்கிறது அறிவுங்கிறது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வரக்கூடிய ஒரு பிரகாசமாக இருக்கின்றது. லா யோதாலி ஆசி ஃபைனல் இல்ம நூரமின் இலாஹி நூருல்லாஹி லா யோதாலி ஆசி, நிச்சயமாக இல்முங்கிறது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வரக்கூடிய ஒரு வெளிச்சம். அந்த வெளிச்சத்தை, அல்லாஹ்வுடைய வெளிச்சத்தை அல்லாஹ் ஒரு பாவம் செய்யக்கூடிய மாறு செய்யக்கூடிய மனிதனுக்கு கொடுக்க மாட்டான். எனவே நீங்க பாவம் செய்வதை பாவம் செய்துவிட்டும் நீங்கள் தவிர்ந்திருங்கள் என்பதாக சொல்கிறார்கள். அதே கடைசியில் ஹஜ்ரத் பக்கீ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், நல்ல மனன சக்தியை அதை இல்லாமல் ஆக்குவதற்கு பாவம் செய்வதை விட வேற ஒரு நோய் வேற ஒன்றும் இல்லை என்பதாக சொல்கிறார்கள். ஆக பாவம் செய்வது மிகப்பெரிய அந்த நல்ல ஞாபக சக்தியை இல்லாமலாக்கி விடுகின்றது, அழித்து விடுகின்றது. கண்ணியத்துக்குரியவர்களே, அது மாத்திரமல்ல, மனிதர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அன்பு, இரக்கம், ஒற்றுமை இதுகளை தூரமாக்கி விடுகின்றது. குர்ஆனில் சொல்லும் பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத் சயஜஅலு லஹுமுர் ரஹ்மானு உத்தா. ஈமான் கொண்ட விசுவாசிகளே, நல்ல அமல்கள் செய்யக்கூடியவர்களே, நல்ல அமல்களை செய்யுங்கள். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய உள்ளங்களில் அவனை பற்றி அவனுடைய இரக்கத்தை, அன்பை, இரக்கத்தை, அன்பை உங்களுடைய உள்ளத்தில் போடுவான் என்பதாக, அந்த ஏற்படுத்துவான் என்பதாக குர்ஆன் சொல்லிக் கொண்டிருக்கின்றது. கண்ணியத்துக்குரியவர்களே, யாரு அன்பை உண்டாக்குவது? யாரு நல்ல காரியங்களை செய்கிறாரோ அவரைத்தான் அல்லாஹ் விரும்புகின்றான். யாரு மாற்றமான மாறு செய்கின்றார்களோ, பாவம் செய்கிறார்களோ அல்லாஹ் அவர்களை வெறுக்கின்றான். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் யாரை விரும்புகிறானோ அவர்களை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் விரும்புகிறார்கள். யாரை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் விரும்புகிறார்களோ அதை அடுத்த மலக்குமார்களும் விரும்புகிறார்கள். அடுத்த மலக்குமார்கள் விரும்பக்கூடியவர்கள் அந்த மனித அவர்கள் எல்லா மக்களுக்கு எடுத்து சொல்கிறார்கள், அல்லாஹ் இந்த அடியானை நேசித்து விட்டான், நீங்களும் இந்த அடியானை நேசியுங்கள். எந்த அடியானை அல்லாஹ் வெறுக்கிறானோ, ஒதுக்கி விடுகிறானோ அவரை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமும் வெறுக்கிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வெறுக்கக்கூடிய மனிதனை எல்லா வானத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் வெறுத்து விடுகின்றார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, எல்லாருடைய உள்ளங்களும் அல்லாஹ்வுடைய இரண்டு விரல்களுக்கு மத்தியில் இருக்கின்றன. எப்படி ஒரு உள்ளம் ஒரு மனிதனிடத்தில் இருக்கின்றதோ அதே போன்று முழு படைப்பினங்களுடைய உள்ளங்களும் அல்லாஹ்வுடைய இரண்டு விரல்களுக்கு மத்தியில் இருக்கின்றன. நாடிய பக்கம் திருப்பி விடுகிறான், நாடிய பக்கம் பிரட்டி விடுகிறான். இதைத்தான் நபி அவர்களும் துஆ கேட்டார்கள். யா முஸர்ரிஃபல் குலூப் சர்ரிஃப் குலூபனா அலா தாஅத்திக், யா முகல்லிபல் குலூப் தப்பித் குலூபனா அலா தீனிக். உள்ளங்களை திருப்பக்கூடியவனே, எங்களுடைய உள்ளங்களை உனக்கு வழிபட்டு நடப்பதும்பால் எங்களுக்கு திருப்பி விடுவாயாக, எங்களை திருப்பி விடுவாயாக. என் உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, எங்களுடைய உள்ளங்களை உனக்கு உனக்கு வழிபட்டு நடப்பதன்பால் எங்களை தரிப்படுத்தி வைப்பாயாக என்று துஆ செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த ரமலானுடைய பத்தில் நாங்கள் செய்யக்கூடிய நடுப்பத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். அதில் அரைவாசி கரைந்து விட்டது, இன்னும் அரைவாசியில் இருந்து கொண்டிருக்கிறோம். பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்குரிய பெரிய ஒரு காலமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட ஒவ்வொரு பாவங்களுடைய ஒரு பிரதிபலிப்பை நான் சொன்னேன், இவ்வாறு இருக்கும் என்றது என்பது அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த பாவங்களுடைய பிரதிபலிப்பு எங்களுடைய வீட்டுக்குள், எங்களுடைய வியாபாரத்தில், எங்களுடைய குடும்பத்தினத்தில், அல்லது எங்களுடைய இபாதாத்துகளில், எங்களுடைய ஈமானத்தில் அது நுழையுமாக இருந்தால் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோதனையையும், மிகப்பெரிய ஒரு பலகீனத்தையும், மிகப்பெரிய ஒரு கைசேதத்தையும் உண்டாக்கிவிடும். ஆக நாங்கள் பாவத்திலிருந்து மீளுவோம், பாவத்திலிருந்து தவிர்ந்து நடப்போம். அல்லாஹ்விடத்தில் இந்த 5 நாட்களும் இருக்கக்கூடிய 5 நாட்களும் அல்லாஹ்விடத்தில் சபதமிடுவோம், பாவத்திலிருந்து என்னை பாதுகாத்து விடு, நானும் பாவத்திலிருந்து தவிர்ந்து கொள்வதற்கு எனக்கு உதவி செய்து விடு என்று நாங்கள் பயிற்சி எடுப்போம். ஏனைய 11 நாட்களில், அடுத்து வரக்கூடிய ஏனைய 11 மாதங்களில் அதை நாங்கள் அமல்படுத்துவோம். ஆக இந்த இந்த ரமலானுடைய ஏனைய 15 நாட்களையும் நல்ல முறையில் பாவத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டு, பாவத்திலிருந்து தூரமாக்கப்பட்டு நல்ல முறையில் நடப்பதற்கு வல்ல அல்லாஹ் எம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வாஹிர தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.